இனிய ஞாயிற்றுக்கிழமை அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். எல்லோரும் நலமாக வேண்டும், உலகம் நலமாக வேண்டும், நல்லதே வாழ்க்கையில் நடக்க வேண்டும். வாழ்க்கை என்றால் ரெண்டு பக்கங்கள், நாணயத்தின் இரு பக்கங்கள். நாம் ஆசைப்படுவோம் நல்லதே நடக்க வேண்டும் என்று. இறைவனுடைய கைகளில் தான் நல்லது ஒரு பக்கம், கெட்டது ஒரு பக்கமாக இருக்கிறது. நாம் கெட்டதை தவிர்த்து நல்லதின் வழியில் எமது வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். சின்ன வயதிலேயே குழந்தைகளை பொறுத்தவரையில் நற்சிந்தனைகள் அவர்களுடைய மனதில் உருவாக வேண்டும். தாய் வந்து கர்ப்பத்தில் குழந்தையை சுமக்கும் பொழுதே அந்த குழந்தை வந்து ராமாயணம், மகாபாரதம் போன்ற நல்ல கதைகளை அந்த காலத்தில் கேட்கச் செய்வார்களாம். இப்பொழுது என்ன நடக்கிறது? வயிற்றில் குழந்தை இருக்கும் போதே திரைப்படங்களிலும் தொலைக்காட்சிகளிலும் வன்முறை சம்பவங்களை தான் தாய் பார்க்கும் பொழுது அதனால் உடம்பில் சில ஓமோன்கள் வித்தியாசம் சுரக்கப்படுகிறது. அதன் தாக்கம் அந்த குழந்தையையும் தாக்குறது. உதாரணமாக எங்களுக்கு ஒரு ஆபத்து ஏற்படும் போது அல்லது ஒரு அச்சம் ஏற்படும் பொழுது, உதாரணமாக எங்களை ஒரு பயங்கரமான வெறி நாய் ஒன்று துரத்துகிறது என்றால் இதயம் படபடக்கும், வேகமாக ரத்தம் ஓடும், மூச்சிரைக்கும். அந்த நேரத்தில் தப்பி ஓடுவதற்கோ அல்லது மரத்தில் ஏறக்கூடியவராக இருந்தால் மரத்தில் அகப்பட்ட கட்டடத்தில் ஏறுவதற்கோ ஒரு திடீரென்று ஒரு உந்துதல் வருகிறது என்றால் அதுக்கு காரணம் எமது உடலிலே சுரக்கப்படுகிறது அதிரீனலின் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஓமோன். அதை வந்து அவசரகால ஓமோன் என்று தான் சொல்வது. ஏனென்றால் இப்படி அவசரமான நிலைமைகளின் போது தப்பியோடவோ விலகியோடவோ அல்லது எதிர்க்கவோ பயன்படும். உதாரணத்துக்கு நான் நினைவு வருகிறது எனக்கு ஒரு கட்டத்தில் இருவர் ஒரு வயல் பார்க்க போன இடத்திலே திடீரென்று ஒரு பற்றைக்குள் ஒரு விஷநாய் படுத்திருந்து திடீரென்று எதிர்பாராவிதமாக அவர்களை நோக்கி கடிக்க பாய்கிறது. கையில் எதுவும் இல்லை. சமயோசித புத்தி வேலை செய்தது. என்னென்றால் அது மணல் தரை உள்ள பிரதேசம். உடனே ரெண்டு கையாலும் மணலை அள்ளி நாயின் கண்களில் வீசியதால் நாயிடமிருந்து அவர்கள் தப்பினார்கள், விஷ நாயிடமிருந்து. அது சரியோ பிழையோ அந்த சந்தர்ப்பத்தில் தன்னை பாதுகாத்து கொள்வதற்கு வேறு ஒன்றும் செய்ய முடியாது. கையில் எதுவும் இல்லை, தடியோ ஒன்றும் இல்லை, நாயோ மனநிலை மாறுபட்ட நாய், ஒன்றும் செய்ய முடியாது. இப்படித்தான் சமயோசித புத்தியை சில நேரங்களில் பயன்படுத்த வேண்டும். நல்ல சிந்தனைகள் தான் உருவாக வேண்டும். ஆனால் உண்மையில் இன்றைக்கு குழந்தை பிள்ளைகளை பொறுத்தவரையிலே பிள்ளைகள் பார்க்கின்ற விடயங்கள், சமூகத்தில் பார்க்கின்ற விடயங்கள், கேட்கின்ற விடயங்கள் எல்லாமே பிழையாக இருக்கிறது. பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்கு பாதகமான நிலைமைகளைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது கண்டிப்பாக மாற வேண்டும்.
நான் நேற்றொரு பதிவிலையும் இதைத்தான் குறிப்பிட்டேன். உண்மையில் இந்த படங்கள், திரைப்படங்கள் தயாரிக்கும் பொழுது வெறும் பணத்தை வசூலிக்கின்ற நோக்கத்தை தான் அங்கே மையமாக வைத்து தயாரிப்பது. உண்மையிலே இலட்சிய படங்கள், நற்கருத்துக்களை சொல்கிற படங்கள் அநேகமாக சில வேளை தோல்வி படங்களாகத்தான் போகிறது. அப்போ தயாரிப்பாளர்களும் ஒன்றும் செய்ய முடியாது, தாம் தாம் வாழ வேண்டும். சிலர் படம் தயாரிக்க வழிகெட்டு தமது சொத்துக்களையே இழந்தவர்களும் இருக்கிறார்கள். எனவே இந்த நிலைமையில் அவர்களை நாம் முழுதாக குறை சொல்ல முடியாதென்றாலும் நமது சமூகத்தை பொறுத்தவரையில் நீண்டகால நோக்கில் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இந்த சமூக ஊடகங்களுக்கு பெரும் பங்கிருக்கிறது. இப்போ இன்னும் சில விடயங்கள் சொல்ல வேண்டும். இந்த சூழல் மாசடைதல் பற்றியும் இங்கு குறிப்பிடலாம், நினைவில் வருகிறது. தனக்கு மனிதருக்கு தீங்கான பொருட்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ சூழலில் சேரும் பொழுது அது சூழல் மாசடைதல். இது பல வகைகளில் நிகழும். வளி மாசடைதல், நீர் மாசடைதல், மண் மாசடைதல், உணவு மாசடைதல். வளி வந்து பல தெரியும் தானே, வெடி மருந்துகள், இப்படியான விவசாய ரசாயன மருந்துகள், இறந்த பிராணிகள், இப்படியான துருதுகள் காற்றுடன் சேர்ந்து அது வரும், வளி மாசடைகிறது. மற்றது அணுக்கதிர்வீச்சுக்கள் வந்து பொதுவாக எல்லாத்தையுமே மாசடைய செய்யாது. வனி, நீர், நிலம் இல்லாத சகலதையும் எல்லா பொருட்களிலும் ஊடுருவுகிறது அணுக்கதிர்வீச்சுக்கள். அதுபோல் நீர் மாசடைகிறது. எண்ணெய் கப்பல்கள் விபத்துக்குள்ளாகும் போது கடலுக்குள் அல்லது கடலுக்குள் கழிவுப் பொருட்களை கொண்டு வந்து வேறு ஒரு நாட்டிலிருந்து கொண்டு வந்து தமது கழிவுப் பொருட்களை இன்னொரு நாட்டின் எல்லைப் பகுதியில் அந்த கழிவுகளை கடலுக்குள் சேர்த்து விட்டு போகிறது. இதால் எல்லாம் எவ்வளோ பெரிய பிரச்சனைன்றதை உண்மையில் ஒரு புத்தியுள்ள சமூகம் சிந்தித்து கொள்ளும். தான் மட்டும் வாழ்ந்தால் போதும், மற்றவர்கள் எப்படி அழிந்தாலும் பரவாயில்லை என்று நினைக்கின்ற மனப்பாங்கு தான் இப்படியான செயல்களுக்கு காரணம். இப்போ அண்மையில் கூட சில காலத்துக்கு முதல் எங்களுடைய நாட்டு கடற்கரையில் எவ்வளவோ மீன்கள், உயிரினங்கள் இறந்து மிதந்ததை நாம் அறிவோம். இந்த கடல் நீர், சமுத்திர நீர் மாசுபட்டதால் சமுத்திரங்களுக்குள் கூட ஆழத்தில் பகுதியிலே அணுகுண்டு ஆராய்ச்சிகளை செய்கிறார்கள். சிலர் தமது மற்ற நாடுகளுக்கு தெரியாமல் ரகசியமாக பல ஆராய்ச்சிகளை செய்யும் பொழுது அதனுடைய விளைவு இந்த புவித்தகடுகளில் கூட அசைவுகளை உண்டாக்கி இந்த பூகம்பம், சுனாமி போன்றவை ஏற்படுவதற்கு கூட காரணமாக இருக்கிறது. வளி மாசடைகிறது, இவ்வாறு நீர் மாசடைகிறது. பிளாஸ்டிக் பொருட்கள், உட்காத பொருட்களின் பாவனை, இது வந்து நிலத்தில் சேர்ந்தாலும் சரி தாவரங்களுடைய வேர் வளர்ச்சியை தடுத்து தாவரங்களை வளர விடாது செய்கிறது. நீண்ட காலம் நீருக்குள் சேர்ந்தாலும் அங்கே இருக்கும் உயிருள்ள பிராணிகள் இது எண்ணுகிறது. இப்போ உதாரணமாக உணவு பொட்டலங்களை கூட இப்பொழுது தடை செய்கிறது. என்னென்னா அந்த பொலித்தீன் பாவனை கட்டுப்படுத்தப்படுகிறது. உண்மையில் நாங்கள் கண்ணால் காண்போம், அநேகமாக இந்த மாமிச உணவுகள் ஷொப்பிங் பையல் அதுகள் இதுகளில் சாப்பிட்டு ஆக்கள் கழிவுப் பொருட்களை கொண்டு வந்து எறியும் பொழுது இப்போ ஆக்கள் எல்லாம் இப்பொழுது என்ன செய்கிறார்கள், தெருவில் கொண்டு வந்து தானே தெருவோரங்களில் ஒரு அடிக்கடி பல இடங்களிலே குப்பைகளை குவிக்கிறார்கள். தமது வளவுக்கள் சமையலறை கழிவுகளில் இருந்து எல்லா கழிவுகளையும், உக்கும் கழிவுகள், உக்காத கழிவுகள், வெடிக்கும் நெருப்பிலே வெடிக்கும் கழிவு, கண்ணாடி போத்தல்கள் எல்லாத்தையும் ஒன்றாக போடுகிறார்கள். சிலர் அதுக்கு நெருப்பும் வைக்கிறார்கள். அப்படியெல்லாம் செய்யும் பொழுது என்ன நடக்கிறண்டா, இந்த மாடு போன்ற இந்த கால்நடைகள், அந்த நாய் போன்றவை அந்த பொலித்தீனை விழுங்குகிறது வாயில். சாப்பாடு மாமிச மணத்தால் ஈர்க்கப்பட்டு கடைசியில் அதனுடைய வயிற்றுக்குள் பொலி.